இதே நீங்க சிலிண்டர் வேலையெல்லாம் முடிச்சிட்டீங்க, க்ளோஸ் பண்றீங்க அப்படின்னா நீங்க ரெகுலேட்டர் க்ளோஸ் பண்ணும்போது என்ன ரெகுலேட்டர் தண்ணியெல்லாம் கீழே வந்து கேஸ் எல்லாம் மேல போயிடும்.
கொஞ்சம் வந்து அப்படியே.
சரிங்களா? இப்போ நீங்க ரெகுலேட்டர் ஓபன் பண்றீங்க, என்ன பண்ணுவோம், நீங்க பர்னருக்கு என்ன பண்ணுவாங்க, தண்ணி கேஸ் வெளியில வரும் பொழுது அது ஒரு டிராப் எடுத்து நீங்க வெளியில போட்டீங்கன்னா அது கிட்டத்தட்ட இருநூத்தி தொண்ணூறு மடங்கு மல்டிபிளிகேஷன் ஆகும். முந்நூறு மடங்கு வச்சுங்களேன். இந்த மாதிரி இந்த சிலிண்டர் கேஸ் வந்து வெளியில திறந்து விட்டா இதே மாதிரி முந்நூறு மடங்கு அளவுல கேஸ் வந்து உற்பத்தி ஆகும், இந்த இந்த சிலிண்டர் அளவுக்கு உற்பத்தி ஆகும். ஸோ அப்படின்னா நமக்கு எந்த அளவுக்கு ஆபத்தா இருக்குன்னு சொல்லி நம்ம பார்த்துக்கணும். இதே ஏன் இந்த மாதிரி கண்டிஷன் ரெகுலேட்டர் ஓப்பன் அங்க பர்னருக்கு லிக்விடாக போகும். நீங்க பர்னருக்கு ஃபயர் பண்ணும்பொழுது ஃபயர் வந்து கட்டுப்படுத்த முடியாத அளவுக்கு ரொம்ப தூரம் முழங்கும். முழங்கும் போது சொல்ல அங்க வந்து கண்ட்ரோல் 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 பண்ண முடியாது, நம்ம மட்டும் தான் நிற்க முடியாது. அதனால அது பண்ணணும். இதே நீங்க படுக்க வாரத்தில் வச்சீங்கன்னாலும் சேம் அதே தான் இருக்கும். படுக்க வாரத்தில் வச்சீங்கன்னா என்ன ஆகும், இல்லைங்க லிக்விட்லாம் முக்கால்வாசி வரைக்கும் வரும், மேலே கேஸ் எல்லாம் போயிட்டு வந்தீங்கன்னா இந்த வாயு மவுத்துல வந்து டச் ஆகிற வரைக்கும் லிக்விடா வெளியில வரும். சரிங்களா? ஸோ அதான் படுக்கை வைக்கக்கூடாது, தலைகீழ வைக்கக்கூடாதுன்னு சொல்லி சொல்றோம். அதே மாதிரி ஒவ்வொரு முறையும் சமையல் செஞ்சு முடிச்ச உடனேயும் நாம வந்து ரெகுலேட்டரி க்ளோஸ் பண்ணீங்கன்னா அடுப்பு வால்வையும் க்ளோஸ் பண்ணி, இது ரொம்ப ரொம்ப மிக மிக முக்கியமான ஒரு சமாச்சாரம். ஏன்னா நம்ம சங்கடப்பட்டு என்ன பண்ணுவோம், இன்னைக்கு நிறைய பேர் வந்து அடுப்புல வால்வு தான் க்ளோஸ் பண்ணுவீங்க. எத்தனை பேர் ரெகுலேட்டர் க்ளோஸ் பண்றீங்கிறது நீங்களே சிந்திச்சு பார்த்துங்க. ஏன் அப்படி ஏன் சார் நீங்க ரெகுலர் இது மட்டும் க்ளோஸ் பண்ணா போதுமே, இதுதான் ஒரு கோயிலுக்குள்ள ஒரு அடுப்பு திண்ணை கடையில கொண்டு உள்ள வச்சிருப்போம், அதை புரிஞ்சு பண்ண முடியாது, சிரமமா இருக்குங்க சிரமமா இருக்குங்க, அது ஏன் சார் பண்ண சொல்றீங்க அப்படின்னா அதனுடைய காரணம் என்னன்னா இந்த டியூப் வந்து ஒரு வேளை தேஞ்சிருக்கலாம். நீங்க அடுப்பு துடைக்கிறோம், அதை பண்ற இதை பண்ணுறது, அங்கிருந்து அங்கே நிறுத்துவீங்க, அங்கிருந்து இங்கே நிறுத்துவீங்க அப்படிங்கும்போது ஸ்லாப்ல உரசி உரசி ஒரு குறிப்பிட்ட இடத்துல மட்டும் தேய்ச்சிருக்கும். தேய்ச்சிருக்கும் போது அந்த இடத்துல கெட்டித்தன்மை குறைஞ்சிடும், இதனுடைய ப்ரெஷர் தாங்க முடியாத தாங்க முடியாத நேரத்துல வெடிப்பு ஏற்பட்டுரும். அல்லது வீட்டில் ஏதாவது எலிகள் பெருச்சாளிகள் இருக்கலாம், அது அந்த டியூப் உணவுப் பொருள் ஏதாவது மேலே சிந்தும் பொழுது அந்த வாசனை வாசனைக்கு வந்து கடிச்சு ஓட்டையை போட்டுரும். அந்த வழியாகவும் நீங்க ரெகுலேட்டர் க்ளோஸ் பண்ணாத இருந்தீங்கன்னா கேஸ் வந்து வெளியே வந்து கேஸ் வெளியில இருக்கா அது ஒரு ஸ்மெல் வருதுன்னு சொல்லியிருக்காங்க, அதுக்கு வந்து என்ன கலக்குறாங்கன்னு தான் சொல்லியிருப்பாங்க. ஏன்னா ஆரம்ப காலத்துல இந்த எந்த விதமான இந்த பெட்ரோலியம் பொருட்கள் எல்லாமே பெட்ரோல் டீசல் மண்ணெண்ணெய் ஆகட்டும் எல்பிஜி ஆகட்டும் பூமியில தோண்டி எடுக்கும்போது எந்த விதமான வாசனையும் வராது. அதுக்குமே உல ஃபாரின் கண்ட்ரீஸ்ல மிகப்பெரிய ஒரு விபத்து ஏற்பட்டதுனால அது ஆயிரக்கணக்கான நூற்றுக்கணக்கான மக்கள் இறந்து போனாங்க. அதுக்கப்புறம் தான் இந்த நாற்று வர அளவுக்கு நாற்று வந்தால் மக்கள் சேஃப் ஆயிடுவாங்க, பாதுகாப்பு பண்ணிக்குவாங்க அப்படிங்கிறதுக்காக ஸ்மெல் வந்து ஆட் பண்ணாங்க. அது வந்து ரீசெண்டாக நடந்தக்கூடிய ஒரு சமாச்சாரம் தான். சரிங்களா? ஸோ அந்த மாதிரி வரும் பொழுது இந்த இந்த டியூப் எல்லாம் டேமேஜ் ஆகாமல் இருக்கணும்னா குறிப்பிட்ட கால இடைவெளியில நீங்கள் மாற்றிக்கணும். அதே மாதிரி கம்பெனி டியூப்பாக வாங்கி போட்டுங்க, லோக்கலில் கிடைக்குதுன்னு சொல்லிட்டு அந்த தரம் இல்லாத அந்த பஞ்சு மாதிரி எல்லாம் இருக்கும், அதெல்லாம் வாங்கி போட்டீங்கன்னா சமயத்தில் வந்து நான் சொன்ன மாதிரி இந்த ஹை ப்ரெஷர்லாம் சொன்னார் இல்லையா, அந்த ப்ரெஷர் வரும்போது டியூப் வந்து தாங்காது, வெடிச்சு போயிடும். சரிங்களா? அந்த மாதிரி நல்ல டியூபாக வாங்கி ஐஎஸ்ஐ மாதிரி கம்பெனி என்ன ரெக்கமெண்ட் பண்ணுதோ அந்த டியூப் வாங்கி போட்டுங்க. அதுதான் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சேஃப்டியாக இருக்கும். அதே மாதிரி சிலிண்டர்லாம் இது வந்து ஊராமூட்டு சிலிண்டர் தானே, ஊராமூட்டு சிலிண்டர் கவர்மெண்ட் சிலிண்டர் தானே, இதையும் நம்ம பராமரிக்கணும். சரிங்களா? இது எதுக்குன்னா சார் நான் பராமரிப்பு நான் பூஜா போடணும்னா அதெல்லாம் ஒன்றும் தேவையில்ல. இது மேலே ஈரமான துணியெல்லாம் போட்டு வைக்கக்கூடாது.
நீங்க நம்ம வீட்டில் முப்பது நாளைக்கு தான் இருக்கும். இல்லைன்னா ஒரு ரெண்டு மாசம் நம்ம வீட்டில் வச்சிருப்போம். அதுக்கப்புறம் நம்ம கொடுத்துருவோம், திரும்ப வேற வீ வேற வீட்டுக்கு போவோம். அவங்களும் அதே மாதிரி ஈரமான துணியை போட்டுதாங்கன்னா என்னுடைய லைஃப் உழைப்பு காலம் பத்து வருஷம்
ஈரமான துணி மட்டும் இல்லைங்க, அதில் தோசை கல் வைக்கிறாங்க, பாத்திரம் வைக்கிறாங்க. அது ஏன் அது சார் சொ சொல்கிறாங்கன்னா, திடீர்னு இங்கே ஏதோ ஃபயர் ஆகுது, லீக் ஆகுது, நம்ம உடனடியாக அதை அணைக்கிறதுக்கு தடைங்க தடையாக இருக்கும். அது எடுத்து அது ஞாபகம் வராது. இப்போ ரெகுலேட்டர் கண்ணில் மட்டும் நம்ம என்ன தோணும், ஸ்ட்ரைக் ஆகும், இல்லை ஃபயராக உடனே ரெகுலேட் ஆஃப் பண்ணணும். அதையே மறைச்சு நம்ம தோணுங்களா? ஆனால் நிறைய இதில் பார்த்தா அந்த ரெகுலேட்டர் தெரியாது. அது கபோர்டு உள்ளே வைப்பாங்க, சிலிண்டரே தெரியாது. அப்போல்லாம் வச்சுருக்காங்க.
அந்த மாதிரி வைக்காம இதை வந்து கொஞ்சம் ஃப்ரீயா விசலா விசாலாட்டமா விசலாட்டம் விசலாட்டமா இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். ஏன் அந்த மாதிரி ஈரமான துணியெல்லாம் வைக்கக்கூடாதுன்னு சொன்னா அதுக்கு இன்னொரு காரணமும் இருக்கு. இது வந்து சிலிண்டரையும் வந்து பராமரிக்கணும். இது நீங்க நம்ம வீட்டுல முப்பது நாள் வச்சு இது எப்படி போனா நமக்கு என்ன அப்படின்ட்டு கீழே போட்டு விட்டுறது, ஈர துணியெல்லாம் போட்டு வைக்கிறது, தண்ணி கிண்ணியெல்லாம் ஊற்றிட்டே இருக்கும். என்ன ஆகும், ஏதாவது ஒரு இடத்துல துரு பிடிச்சி டேமேஜ் ஆகிட்டே இருக்கும். நம்ம வீட்டுல இருந்து அடுத்த வீட்டுக்கு நாற்பது நாள் கழிச்சு போகும். அங்கேயும் போய் அதே மாதிரி பண்ணாங்க, இது பத்து வருஷம் இருக்கக்கூடிய சிலிண்டர் வந்து ஒரு நாலு வருஷத்துலயே இத்து போயிடும். இத்து போய் டேமேஜ் ஆகும். அது இத்து போனது வந்து நமக்கு தெரியாது. அது அதனுடைய உழைப்பு காலம் வந்தால் தான் கம்பெனி வந்து தூக்கி எறிவாங்க. அதுக்குதான் இந்த இந்த மாதிரி இந்த மாதிரி கால இதுல போட்டிருப்பாங்க. பாருங்க, இதுல வந்து இந்த ஏபிஎஸ்சி ஏபிசி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு போட்டிருக்கும். இது வந்து ரெண்டாயிரத்தி இருபது இந்த வருஷம் இருபத்தஞ்சாவது இந்த வருஷம் பத்தாவது மாசம் வரைக்கும் இது பயன்படுத்தலாம் அப்படிங்கிற கணக்கு. சரிங்களா? இது இதை வந்து நீங்க நம்ம சரியான முறையில பராமரிக்கல, அடியில இத்து போச்சு தீர்ந்து போச்சுன்னா இது இருபத்தி தீர்ந்து போனாலும் இது பயன்படுத்த மாட்டாங்க. இது ரொட்டேஷன் ஆகிட்டே தான் கிடக்கும். இதே மக்கள் நமக்கே கேஸ் ஃபில் பண்ணுவாங்க, திரும்ப என் வீட்டுக்கு வரும், உங்க வீட்டுக்கு போவோம், இப்படி சுத்திட்டே தான் இருக்கும். அந்த பாடி வந்து துருப்பிடிச்சு டேமேஜ் ஆகிறதுனால அதுல இருந்து சரியா லைட்டா லீக்கேஜ் வரும். அதாவது ஒரு சிலர் சொன்னாங்க, யாரோ சொன்னாங்க ரெகுலேட்டர்லாம் கூட க்ளோஸ் பண்ணிட்டோம், அதுக்கப்புறமும் நாற்று வருது அப்படின்னா இந்த பாடியில ஏதாவது டேமேஜ் இருக்கலாம். கண்ணுக்கு தெரியாது, துருப்பிடிச்சு கூட கண்ணுக்கு தெரியாம ஒரு சின்ன ஊசி அளவுக்கு ஏதாவது ஓட்டை இருக்கலாம், அது இருக்கலாம், அதை நம்ம கண்டுபிடிக்க முடியாது. ஸோ அதெல்லாம் கூட நமக்கு பா பாதிப்பு ஏற்படுத்தக்கூடிய ஒரு சமாச்சாரங்கள், அதையும் நம்ம கவனமா வச்சுக்கணும். சரி, இதுதான் நம்ம இந்த எல்பிஜி பொறுத்த வரைக்கும் கடைபிடிக்க வேண்டிய சமாச்சாரங்கள். இது வந்து ஒருவேளை இந்த கருப்பு கலர் ஓரிங்கெல்லாம் சொல்லிட்டாரு, இந்த மாதிரி ஓரிங்கெல்லாம் லீக்கேஜ் டேமேஜ் ஆகியிருந்தாலும் இந்த இடத்துலையும் புதுசு கேஸ் வரும். நீங்க ரெகுலேட் ரெகுலேட் ஓப்பன் பண்ணீங்கன்னா இங்கேயும் கேஸ் வரும். நீங்க ஃபயர் பண்றீங்க, இங்க பர்னர் எரிஞ்சிட்டு இருக்கு, சமையல் பண்ணிட்டு இருக்கீங்க, இங்க வந்து லைட்டா லீக்கேஜ் ஆகிட்டு இல்லையா, இந்த கேஸ் வந்து இங்க இருந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா நகர்ந்து போய் இதுல இதுல டச் ஆகும். டச் ஆகும் பொழுது அந்த ஃபயர் வந்து இங்க வந்து இங்கேயும் சேர்ந்து எரியும். சமயத்துல வந்து ரெகுலேட்டர்லேயும் எரிய ஆரம்பிக்கும், அது இங்கேயும் எரிஞ்சிட்டு இருக்கும். அந்த நேரத்துல ஒன்றும் நம்ம பதட்டப்பட்டு ஐயோ சிலிண்டர் வெடிச்சு போயிடும் அப்படிங்கிறதெல்லாம் எனக்கு பயப்பட தேவையில்ல.
சாக்கை போட்டு இருக்கிறனால தான்
முடிஞ்சா ரெகுலேட்டர் க்ளோஸ் பண்ணலாம். ரெகுலேட்டர் க்ளோஸ் எல்லாம் பண்ண முடியல, ரொம்ப ஹீட் ஆகி போச்சு, மெல்ட் ஆகி போச்சுன்னா ஏற்கனவே சொன்ன மாதிரி வீட்டில் இருக்கக்கூடிய பெட்ஷீட்டு, கோணி பை, தலை ஏதாவது இருந்தாலும் நல்லா எடுத்து கம்ப்ளீட்டா தண்ணியில் நனைச்சிடணும்.
ஈர சாக்கை போட்டு ஈர சா ஈர சாக்கை போட்டு எடுக்கணும்.
நனைச்சிட்டு கம்ப்ளீட்டா போட்டு சிலிண்டர் சுற்றியும் போத்தி விடணும். எப்படி நம்ம குளிர் காலத்துல ஃபுல்லாக போட்டுக்கிறோமோ அந்த மாதிரி கம்ப்ளீட்டா நீங்க போட்டு போத்தி விட்டுட்டு போத்தி போத்தி விட்டுட்டீங்கன்னா நான் சொன்னேன் வெளியே இருக்கிற காற்று வந்து த மூலத்தை தடை போடுறது, தடை போடும், தடை போடுறது ஆட்டோமேட்டிக்காக ஃபயர் தந்து போயிடும். ஆனால் கேஸ் லீக்கேஜ் ஆகிறது ஆகிட்டே தான் இருக்கும். அதுக்கப்புறம் என்ன பண்ணணும், முடிஞ்ச ரெகுலேட்டர் கழட்டலாம். கழட்ட முடியல அப்படின்னா அந்த அடுப்போட இந்த சிலிண்டரோட தூக்கி கொண்டு வெளியில வச்சிடணும். வெளியில வச்சுட்டீங்கன்னா ஐயோ வெளியில இருக்க ஊருக்கே ஆபத்து தானே அப்படின்னு நினைக்கலாம். அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. அந்த வெளியில அந்த கா அந்த கேஸ் வந்து அட்மாஸ்பியர் ஏர்ல வந்து டைலூட் ஆயிடும். டைலூட் ஆகும் பொழுது அந்த ஃபயர் ஆகிறதுக்கான ஆப்ஷன் வந்து குறைஞ்சிடும். அந்த மாதிரி செஞ்சோம்னா இது வந்து மிகப்பெரிய அந்த ஆபத்திலிருந்து நம்ம மீட்டுக்கலாம். மேக்சிமம் சிலிண்டருக்கெல்லாம் இந்த ஃபயர் எக்ஸ்டிங்யூஷர்லாம் கொடுத்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அந்த சிவப்பு கலர் தீயணைப்பு கருவிலாம் கொடுத்துருக்காங்களா? அதெல்லாம் எப்படி பயன்படுத்துறது சொல்லி கொடுத்துருக்காங்களா, இல்லை சும்மா மாட்டி மட்டும் போயிட்டாங்களா? சரி, இதனால எப்படிங்கிறத நான் சொல்றேன். இந்த மாதிரி சிலிண்டர் உங்க கையில கொடுத்துருப்பாங்க. ஒரு சமூக மையத்தில் இருக்கோ இல்லையா, உங்க ஸ்கூல்ல எந்த ஸ்கூலா இருந்தாலும் அட்லீஸ்ட் ஒரு குறைஞ்ச ஒரு ரெண்டு மூணாவது இருக்கும்.
அது
சரிங்களா? பப்ளிக் ஸ்கூலா இருக்குங்களா?
இருக்குது, கொடுத்துருக்காங்க.
சரி, இது இருக்குன்னா நீங்க இந்த மாதிரி மீட்டர் டைப்ல கொடுத்துருப்பாங்க.
ஆனா இப்ப யூஸ் பண்றது
சரிங்களா? அந்த மீட்டர் வந்து அந்த மீட்டர் வந்து ஒரு நீ நீடில் மாதிரி இருக்கும். அது வந்து பச்சை கலர் மார்க் இருக்காங்கிறது செக் பண்ணிக்கணும். சிவப்பு கலர் மார்க் சிவப்பு ரெட்டுக்கு போயிட்டா வேலை செய்யாது. ஏன்னா இதனுடைய அழுத்தம் வந்து குறைஞ்சி போயிடும். அழுத்தம் குறைஞ்சி போ குறைஞ்சி போச்சுன்னா என்ன பண்ணும், உள்ள இருக்கிற பவுடர் வந்து வெளியே தூக்கிட்டு வரும். தூக்கி தூக்கி தூக்கிட்டு வரதுக்கு அது சத்து இருக்காது. சரிங்களா? ஸோ அதனால அந்த ப்ரெஷர் வந்து கிரீன் கிரீன் நீடில் வந்து கிரீன் இருக்குதான்னு சொல்லி பார்த்துங்க. அப்படி குறைஞ்சிருச்சுன்னா நீங்க அந்த உங்களுடைய எக்ஸாம்பிள் உங்களுடைய பங்கு அப்படிங்கிறத அதை பொறுத்து நீங்க சர்வீஸ் சர்வீஸ் பண்ணிக்கிறது சிறப்பாக இருக்கும். இது எப்படி பயன்படுத்தணுங்கிறது ஆல்ரெடி இதுலயே படம் போட்டிருக்கோம். இருந்தாலும் நான் இப்போ இப்போ சிலிண்டர் செவுத்துல தான் தொங்கிட்டு இருக்கேன். ஏதாவது நீங்க ஃபயர் கண்ணு உங்களுக்கு கண்ணுக்கு தென்படுது நீங்க எடுக்கிறீங்க அப்படின்னா கடியில் அடியில ஒரு கை வச்சுக்கோங்க. இந்த சிலிண்டர் இந்த மேலே இருக்கக்கூடியது இந்த கிளிப்ல ஒரு கை வச்சுட்டு சும்மா ஒரு இன்ச்சு மேலே தூக்குனீங்கன்னா போதும். அந்த பின்னு மாதிரி உள்ள ஊக்கில் தொங்கிட்டு இருக்கும். அதை விட்டு வெளியில வந்துடும். வெளியில வந்ததுக்கு அப்புறம் இதுல வந்து ஒரு சேஃப்டி கிளிப் மாதிரி ராடெல்லாம் போட்டிருப்பாங்க. நான் இதுல போடல. சேஃப்டி கிளிப் ராடெல்லாம் சேஃப்டி கிளிப் இல்லையா? சேஃப்டி கிளிப்லாம் போட்டிருப்பாங்க. அதெல்லாம் இது அந்த இந்த சைடு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கம்பி மாதிரி போட்டு அதை பீஸ் ஒயர் மாதிரி போட்டு அரைக்கு வச்சு சீல் வச்சிருப்பாங்க. அது ரெண்டு மூணு முறை முறுக்குனீங்கன்னா கட் ஆயிடும். அதுக்கப்புறம் அந்த ராடை வெளியே இழுத்துடணும். வெளியே இழுத்துட்டு இந்த டியூபை கையில பிடிச்சிக்கணும். இதை ப்ரெஸ் பண்ணணும். ப்ரெஸ் பண்ணீங்கன்னா உள்ள இருக்கக்கூடிய பவுடர் வந்து வெளியில வரும். நெருப்பு ஃபயருக்கு பக்கத்தால போகணுங்கிற அவசியம் இல்லை. ஒரு பத்து அடி தூரத்துல இருந்து நீங்க ஆப்ரேட் பண்ணலாம். ஏன்னா அந்த அளவுக்கு இது வந்து ஃபோர்ஸா போய் அந்த ஃபயர் வந்து அணைக்கும். இது வந்து எங்க ஃபயருங்கிறது பார்த்து ஃபயர் நோக்கி அடிக்கணும். எங்கேயோ ஃபயர் இருக்குன்னு நம்ம இந்த ரூம்ல ஃபயர் தான் நம்ம அங்கிருந்து அந்த மூலையில அடிக்கணும்னா அது பிரயோஜனப்படாது. சரிங்களா? இது வந்து இதனுடைய டைம் பார்த்தீங்கன்னா ஒரு நிமிஷம் தான் வேலை செய்யுது. அதுக்குள்ள காலியாகி போயிடும். அதுக்குள்ள எங்கேங்கிறது ஃபயருங்கிறத பார்த்து அடிக்கணும். நம்ம கண்ணுக்கு முன்னாடி ஃபயர் அப்பதான் உற்பத்தி ஆகுதுன்னா மட்டும்தான் இதை யூஸ் பண்ணணும். ஃபயர் நடந்துருச்சு, கொஞ்சம் அது வளர்ந்து பெருசாயிருச்சு அப்படின்னா நம்ம நம்ம சேஃப்டியாகவோ நம்ம சே நம்மளும் சேஃப்டி ஆகிக்கணும், நம்ம கூட இருக்கிறவங்களும் சேஃப்டியாக கூட்டிட்டு வெளியில வந்துடும். இல்லை ஃபுல்லாக இந்த ரூம் ஃபுல்லாக ஃபயர் ஆகி போச்சு, இதை போய் நான் போராடணும்னா இதை வச்சு நீ போராட முடியாது. சரிங்களா? அதுக்கப்புறம் நம்ம சேஃப்டியாக வெளியில வந்துடும். அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அது எப்படிங்கிறத நான் வெளியில செஞ்சு காட்டுறேன். அதே மாதிரி நம்ம அடுத்தது ஒரு ரெண்டு நிமிஷம் முடிஞ்சிடறேன், நான் உங்களுக்கு டைம் ஆகி போயிருக்கோம். இந்த எலக்ட்ரிக்கல் ஃபயருங்கிறது ஒன்று இருக்கு, சரிங்களா? மின்சாரத்தினால் ஏற்படக்கூடிய தீ விபத்து அது இன்றைய இன்றைய காலகட்டத்தில் வந்து நிறைய நடக்குது. அதே ஏன்னா பழைய காலத்துலாம் கூரை வீடு குடிசை வீடாக இருந்துச்சு, அங்கங்கே ஃபயரானது வாஸ்தவம். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே காங்கிரீட் வீடாகி போச்சு. இருந்தாலும் கூட்டி காங்கிரீட் வீட்லேயே ஃபயர் நடக்குது. அதுக்கு என்ன காரணம்னா, ஒன்றே இந்த எல்பிஜினால நடக்கக்கூடிய சமாச்சாரங்கள். ரெண்டாவது வந்து அந்த எண்ணெய் வகைகள்லாம் சொன்னேன். அடுப்புல நம்ம ஏதாவது பொரியல் கிரியல் ஏதாவது காய்கறி ஏதாவது வச்சுட்டு நம்ம அவசரத்தில் வந்து லாக் பண்ணிட்டு அப்படியே விட்டுட்டு போய் எங்கேயாவது ஊருக்கு போயிருப்போம், அல்லது ஸ்கூலுக்கு டைம் ஆகிடுதுன்னு கிளம்பி போயிருப்போம். அது தீஞ்சு பத்தி போய் தீஞ்சு போய் வடை சட்டியெல்லாம் உருகி போயிடும். அதுக்கப்புறம் ப பக்கத்து மாதிரி ஏதோ போக வருதுன்னு கூப்பிடுவோம். போய் கதவை உடச்சு பார்த்தா ஒன்று நான் சொன்ன மாதிரி இந்த அடுப்பு வடை சட்டியெல்லாம் மெல்ட் ஆகி போய் அது தீஞ்சு போய் போக வந்துருக்கும். அல்லது எலக்ட்ரிக்கல் ஏதாவது ஒயர் டேமேஜ்னால வரும். அதே எப்படி சார் ஒயர் டேமேஜ்னால வரணும் வரும் அப்படின்னா, உதாரணத்துக்கு இந்த ரூம்ல வந்து இந்த ரூம் கட்டும் பொழுது பார்த்தீங்கன்னா ரெண்டு நாலு ஃபேனு அஞ்சு லைட்டு மட்டும்தான் ஒயரிங் போட்டிருப்பாங்க. இது திடீர்னு இன்னைக்கு வந்து ரெண்டு ஏசி வச்சிடறாங்க உள்ள, நாலு இன்னும் ரெண்டு நாலஞ்சு ஃபேனை போட்டுறாங்க அப்படின்னா என்ன அது லோடு அதிகமாகுது இல்லையா? அதுக்கான மின்சார தே தேவை வந்து வெளியில அதிகமாக அதே அதே சேம் ஒயர் வழியாக தான் வருது. அந்த கெப்பாசிட்டிக்கு மேலே அதிகமாக மின்சாரத்தை நம்ம உள்ள கொண்டு வரும் பொழுது அந்த ஒயர் வந்து ஹீட் ஆகும். ஹீட் ஆகும்போது மேலே அந்த ஒயருக்கு மேலே பார்த்தீங்கன்னா பிளாஸ்டிக் கோட்டிங் இருக்கும். அந்த கோட்டிங் வந்து ஒரு குறிப்பிட்ட அளவு தான் டெம்பரேச்சர் தாங்கும். அதுக்கு மேலே போச்சுன்னா இலகி போய் மெல்ட் ஆக ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் அந்த ஒயர் ஒயரில் இருக்கக்கூடிய கம்பிகள் வந்து பாசிட்டிவ் நெகட்டிவ் ரெண்டும் மோதும் பொழுது என்ன ஸ்பார்க் ஒரு தீப்பொறிகள் உற்பத்தி ஆகும். தீப்பொறிகள் உற்பத்தி ஆகி வரும் பொழுது சுற்றியும் பிளாஸ்டிக் அப்படிங்கிற ஒரு பொருள் இருக்கு. அது இல்லாம தீப்பொறி எங்கே கீழே விழுதோ, கீழே விழும்போது ஏதாவது துணிமணிகள் ஏதாவது வச்சிருக்கலாம், ஏதாவது பெட்ஷீட் ஏதாவது வச்சிருக்கலாம், ஈஸியாக தீப்பிடிக்கக்கூடிய பொருட்கள் ஏதாவது இருக்கும், அது சேர்ந்து ஃபயர் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இந்த மாதிரி அல்லது அப்புறம் இன்னொரு ஆப்ஷன் எப்படி இருக்குதுன்னா, நிறைய பேர் வந்து நீங்க டிவி பார்த்துட்டு எத்தனை பேர் சுவிட்ச் ஆஃப் பண்றீங்கிறது உங்களுடைய முடிவுக்கே விட்டாங்க, சரியா? எல்லாமே ரிமோட் ஆஃப் பண்ணிட்டு அப்படியே படுத்து தூங்கிடலாம். சுவிட்ச் பட்டன் அப்படியே தான் இருக்கும். கரண்ட் வந்து பார்த்தீங்கன்னா டிவியுடைய பிக்சர் டியூப் வரைக்கும் போயிட்டு தான் இருக்கும், சரிங்களா? திடீர்னு ஏதாவது வோல்டேஜ் இடி மின்னல் ஏற்படலாம், அதாவது வோல்டேஜ் ஃபிளக்சுவேஷன் ஆகலாம். அந்த மாதிரி நேரங்களில் உடனே கரண்ட் உள்ள போய் தாக்கும்போது டிவி பிளாஸ்ட் ஆகி வெடிச்சு போயிடுது. அதுல இருந்து தீப்பொறிகள் உற்பத்தி ஆகும். இன்னொரு இன்னொரு கவனக்குறைவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம டி ஃப்ரிட்ஜ் ஃப்ரிட்ஜ் வந்து நம்ம பார்த்தீங்கன்னா உள்ளதான் உள்ள கை வச்சா சில்னஸா இருக்கு, வெளியில அந்த பின்னாடி ஃப்ரிட்ஜுக்கு பின்னாடி ஒரு கம்பி வலை மாதிரி இருக்கு, அது கை வச்சு பார்த்தீங்கன்னா என்ன இருக்கும், சூடா இருக்கும். அதே மாதிரி அதே இனிமேல் இனி வர காலம் இனி வரும் காலங்களில் பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு மாசம் என்ன ஆகும், ஆனா டி அந்த ஃப்ரிட்ஜுக்கு பின்னாடி ஆனா சூடாவே காத்தடிக்கும். நமக்கு பக்கத்துல நேரம் கம்ப்ரஸர் வந்து ஓடிட்டே கிடக்கும். அந்த கம்ப்ரஸர் அந்த ஃப்ரிட்ஜுக்கு பார்த்தீங்கன்னா ஒயர் வந்து என்ன பண்ணும், பிளக் பாயிண்ட்னு சொல்லி இருக்கும் சப்ளை கரண்ட் போகிறதுக்கு. அந்த கரண்ட் அந்த கரண்ட் ஒயர் வந்து இந்த கம்பி வலையிலே மோதுற மாதிரியே இருக்கும். மோ கம்பி வலையில மோதிச்சுன்னா என்ன ஆகும், அது நான் சொன்ன மாதிரி குறிப்பிட்ட அளவு தான் டெம்பரேச்சர் தாங்க. அதுக்கப்புறம் மெல்ட் ஆக ஆரம்பிச்சிடும். உடனே இந்த ஃபயர் ஆன உடனே அல்லது இந்த சூடான கம்பியில பட்ட உடனே எர்த்தான உடனே என்ன ஆகும், இமீடியட்டாக பிளாஸ்ட் ஆகிடும், பிளாஸ்ட் ஆகி ஃபயர் ஆகிடும். அதே மாதிரி ஏசி எல்லாம் நிறைய பேர் யூஸ் பண்ணுவீங்க. ஏசி எல்லாம் யூஸ் பண்ணும்போது ப்ராப்பராக சர்வீஸ் பண்ணணும்.
இதனால் வரைக்கும் குளிர் காலத்தில் விட்டுருப்போம். அது நாலஞ்சு மாசமா அது தூங்க ரெஸ்ட் விட்டு தூங்க வச்சிருப்போம். இப்போ இனிமேல் தான் கட்டி எழுப்ப போறோம். அதை எழுப்பும் பொழுது ப்ராப்பராக சர்வீஸ் பண்ணி எல்லாமே கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் பயன்படுத்தணும். ஏன்னா இது எல்லாமே வந்து நம்மளுடைய ந- நவீன அஹ், வசதிக்காக ஏற்படுத்தப்பட்டது. பழைய காலத்துல மக்கள்லாம் ஏன் இதெல்லாம் அனுபவிக்காம நல்லா தான் இருந்தாங்க அப்படின்னா அன்றைய கலாச்சாரம் அது மாதிரி இருந்தது. இன்றைக்கு வந்து நம்ம மாறிட்டோம். மாறினதுக்கு தகுந்த மாதிரி இது செயற்கையான இதெல்லாம் வந்து ஆர்டிஃபிஷியலான உற்பத்தி பண்ண ஏற்படுத்தப்படக்கூடிய சமாச்சாரம். இதெல்லாம் வந்து சரியான விதத்துல இயங்கலாங்கிறத செக் பண்ணி பார்த்துட்டாதான் நமக்கு பிரச்சனை இல்லை. இதே நான் சொல்றது எல்லாமே என்ன பார்த்தீங்கன்னா ப்ராக்டிகலாக தான் சொல்றேன். நான் வந்து ஏதோ க- கட்டுக்கதையாகவோ அல்லது நான் ஏதோ பேப்பர்ல படிச்சுட்டு சொல்றேன். இது எல்லாமே இப்போ நான் திடீர்னு மாசத்துல பார்த்தீங்கன்னா மாசம் எனக்கு வந்து ஒரு இருபது இருபத்தஞ்சு ஃபயர் ஆக்சிடென்ட் முப்பது ஃபயர் ஆக்சிடென்ட் எனக்கு ஸ்டேஷன் வருது அப்படின்னா அதுல பத்து வீட்டை உடச்சிட்டு தான் உள்ள போறோம். வீட்டை உடச்சிட்டு உள்ள போய் பார்த்தீங்கன்னா நான் சொன்ன சமாச்சாரங்கள் நடக்கும். ஒண்ணு டிவி எரிஞ்சிட்டு இருக்கும், இல்லைன்னா ஃப்ரிட்ஜ் பிளாஸ்ட் ஆகி எரிஞ்சிட்டு இருக்கும். அப்புறம் இப்ப இந்த இன்னொரு மேல அந்த அடுப்பு மேல சிம்னியா, அந்த சிம்னி ஏதோ ஒன்று புதுசா வச்சிருக்கான். அதுல போய் என்ன படிச்சு படிச்சு என்ன ஆகுது, அதுல ஏதாவது திடீர்னு இங்க கீழே ஏதாவது பூரி சுடும் பொழுது அது நான் சொன்ன மாதிரி கருவேப்பிலை கோபம் தூக்கி போய் போய் கொடையாடி எரியும் பொழுது என்ன ஆகுது, அதுல வரக்கூடிய தீப்பொறிகள் போய் ஜம்ப் அதுல பண்றது படும்பொழுது சிம்னியும் ஃபயர் ஆகிடுது. இந்த மூணு சமாச்சாரங்கள்லாம் இந்த ஜ- ஜனவரி ஒன்னாம் தேதி இன்னைக்கு வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு எட்டு சமாச்சாரம் இருக்காங்க. சரிங்களா? இது எல்லாமே நம்மளுடைய கவனக்குறைவினால் ஏற்படக்கூடிய சமாச்சாரங்கள் தான். ஸோ இதை அவாய்ட் முற்றிலும் அவாய்ட் பண்றதுக்கு உங்களுடைய அஹ், முயற்சி தான் தேவை. நீங்க தான் உங்க வீட்டை பராமரிச்சுக்கணும். ஒரு விபத்து நடந்தா அது விபத்து விபத்தாக தான் இருக்கு, சிறிய அளவு விபத்தாக தான் இருக்குது, பெருசா போயிடக்கூடாது. சரிங்களா? வீட்டுக்கு வீட்டுக்கு ஃபயர் சர்வீஸ் இருக்க போறது இல்லை, எங்கேயாவது ஒரு ஒரு இடத்துல தான் இருக்கும். இங்க இருந்து நீ கண்ணூர் வச்சு கூப்பிட்டா வரதுக்கு இந்த இன்னைக்கு உள்ள மாயான மாயான போராட்டம் எப்படி போக முடியும் சொல்லுங்க? உடனே இருபத்தஞ்சு நிமிஷம் முப்பது நிமிஷம் ஆகும். அப்புறம் fire service late, fire service லேட்னா ஒன்றும் பண்ணுறது இல்லை. சரிங்களா? நம்ம வீட்டை நம்ம தான் பார்த்துக்கணும். நான் என் உயிரை நாம தான் நாம தான் பாதுகாத்துக்கணும். அதே மாதிரி சிறிய அளவில் ஏதாவது விபத்துனா கூட டக்குன்னு நீங்க வெளியில வந்துருங்க. அணைக்கிறதுக்கு போராடுறதுலாம் அது அப்பாற்பட்ட விஷயம். சொல்றதுலாம் நல்லா இருக்கும், நீ அணைச்சிருக்கலாமே நானே வந்து கேள்வி கேட்கலாம். அது வந்து ப்ராக்டிகலா சுச்சுவேஷன் பார்க்கும்போது முடியாது. நம்ம குழந்தை குட்டியெல்லாம் கூட்டிட்டு வெளியே சேஃபா வெளியில வந்து பொருள் போனா சம்பாதிச்சிடலாம், உயிர் போனா சம்பாதிக்க முடியாது. சரிங்களா? ஓகே, இதுதான் இன்னும் பேசினா நான் பேசிட்டே இருப்பேன். மேடம் உங்களுக்கு டைம் மனசுல திட்டிட்டு இருப்பீங்க, வேற வந்து நம்ம நம்மளுடைய வீர நேரத்தை வீணடிக்கிறானே அப்படின்ட்டு அதெல்லாம் முடிச்சுக்கலாம். சரி, இதெல்லாம் இதுதான் சிம்பிளா சொல்லக்கூடிய சமாச்சாரங்கள். உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கேட்கலாம். தயவு செஞ்சு அடுப்புல வந்து ச- பயன்படுத்தும் பொழுது இந்த காட்டன் துணி யூஸ் பண்ணணும். இந்த பாலிஸ்டர் சிந்தட்டிக் இதெல்லாம் வே- வேண்டாம். ஏன் ஏன் சொல்றேன்னா, ஒரு சின்ன தீப்பொறி வந்து விழுந்தா கூட காட்டன் துணியா இருந்தா பரவாயில்ல, திடீர்னு கையை தேய்ச்சிங்கன்னா கூட அது சாம்பலாகி போயிடும். இந்த மாதிரி பாலிஸ்டர் துணியெல்லாம் நான் போடுற இதெல்லாம் வச்சு நான் அப்படியே மெல்ட் ஆகி புசு புசுன்னு போயிடும். நீ கையை பிடிச்சிட்டா கையை கையை பிடிச்சி அழுத்தும் போது கையிலேயே ஒட்டிக்கும், பிளாஸ்டிக் மாதிரி ஒட்டிக்கும்.
பிளாஸ்டிக் மாதிரி.
அது கூட பரவாயில்ல. அந்த முந்தாணி சுடிதார்ல அந்த துப்பட்டா போடுறதெல்லாம் நல்லா கரெக்டாக ஃபிட் பண்ணிக்கங்க. அது அங்க முந்தாணி அப்படியே ஃப்ரீயா விட்டுலாம். அதெல்லாம் அது இருக்க வேண்டிய இடத்துல இருந்துக்கிட்டோம். இந்த சமையல் ரூம் போச்சுன்னா அது வந்து ப்ராப்பரா எங்கெங்க இருக்கணுமோ அது அங்கங்க கரெக்டாக அடுப்பு மோதாத மாதிரி பார்த்து சமைக்கணும். ஏன்னா நிறைய பேர் நிறைய இது பார்த்தீங்கன்னா.